பிறப்பும் இறப்பும் இல்லா பரம்பொருளான பரபிரம்மன் பரமபிதா என்று அழைக்கப்படும் விஷ்ணு பகவானை நாம் பெருமாள்னு அழைக்கிறோம். அந்த பெருமாளுக்கு எத்தனை பெயர்கள் இருக்கின்றது தெரியுங்களா? அச்சுதன், அனந்தன், கோவிந்தன், கேசவன், நாராயணன், மாதவன், விஷ்ணு, மதுசூதனன், திரிவிக்கிரமன், வாமனன், ஸ்ரீதரன், பத்மநாபன், வாசுதேவன். இத்தனை பெயர்கள் இருந்தும் நம் தமிழர்களாகிய நாம் அவரை அன்போடு பெருமாள் என்று அழைக்கின்றோம். அந்த பெருமாள் என்ற பெயர் வர காரணம் என்ன தெரியுங்களா? அந்த பெருமாள் என்ற சொல்லின் பொருள் அர்த்தம் என்னவென்று தெரியுமா? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் KALAKKAL MACHI channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாள் என்ற சொல்லை இரண்டாக பிரித்து பார்த்தால் பெரும் பிளஸ் அல் என இரு சொற்கள் உருவானதாகவும் கருதப்படுகிறது. நாம் கூறும் பெருமாள் என்ற வார்த்தையில் பெருமாள் என்பதை பெரும் என்றும் அல் என்றும் இரண்டு சொற்களாக உருவானதாக சொல்கின்றார்கள். பெரும் என்றால் பெரியவர் என்றும் அல் என்றால் நபர், அதாவது இங்கு கடவுளுக்காக பயன்படுத்தப்படுகிறது என்று பொருள்படுத்தி கூறுகிறார்கள். எனவே பெருமாள் என்பது மக்கள் மீது தனது தெய்வீக அருளை பொழியும் பெரும் கடவுள் என்று அர்த்தமாகும்.